அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் நாம் இந்த Aalayadharisanam வீடியோ மூலம் தொடர்பு கொள்ளுகின்றோம். இதில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி, எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு தோல்வி இல்லாமல் வெற்றியே கிடைக்க வேண்டும். அந்த வெற்றிக்கு என்ன வழி, யாரை வணங்கி எந்த பாசுரத்தை சொன்னால் இந்த வெற்றி சாஸ்வத வெற்றியாக மாறும், நிச்சய வெற்றியாக மாறும், அதற்குத்தான் இந்த பாசுரம். அது மட்டும் கிடையாது, ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது இந்த பாசுரம் எந்த தலத்திற்கானதோ அந்த தலத்திற்கு நீங்கள் ஒரு முறை சென்று அந்த பெருமாளை சேவித்து விட்டு வருவது என்பது ரொம்ப சிறப்பு. முதல்ல அந்த தலம் என்னன்னு சொல்லிடுறேன். விருத்தாச்சலத்துக்கு பக்கத்தில் அல்லது சிதம்பரத்திலிருந்து போகலாம். ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னுட்டு ஒரு ஊர். இது ஆதிவராக கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய கஷேத்திரம். வைணவத்தில் 108 திவ்யதேசங்கள் இருக்கு. ஆனால் இது 108 திவ்யதேசத்தில் சேராது. புராண பிரசித்தி பெற்ற ஒரு 1100 வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தலம் வராக கஷேத்திரம் அப்படின்னுட்டு இந்த கஷேத்திரத்துக்கு பெயர். சுயம் வியக்த கஷேத்திரம், அதாவது தானே தோன்றிய திருத்தலங்கள் என்று ஒரு 8 திருத்தலங்களை சொல்வார்கள். அந்த 8 திருத்தலங்களிலே இந்த ஸ்ரீமுஷ்ணம் ஒரு தலம். மூலவர் ரொம்ப சின்ன மூலவராக இருப்பார். ஆனால் அவருடைய அழகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு அவர் நிற்கக்கூடிய அழகு இருக்குது இல்லையா, அது அற்புதமாக இருக்கும். அதை தான் ஆழ்வார் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், கோலவராகம் என்னட்டு இந்த வராகரை அழைக்கிறார். கோலம் என்ன அழகுன்னுட்டு அர்த்தம். ரொம்ப அற்புதமான கோயில், பெரிய ராஜகோபுரம், வெளியில் ஒரு கருட ஸ்தம்பம் ஒன்று இருக்கும். அது பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பட்டாபிராமர் கோயில் ஒன்று இருக்குது. உள்ளே போனவொடனே எல்லாமே சிற்ப வேலைப்பாடுகள், ஒரு பெரிய மண்டபம், அதற்கப்புறம் ஒரு கருட மண்டபம். அந்த மண்டபத்துக்கு புருஷ சூக்த மண்டபம் அப்படின்னுட்டு பேர். அப்புறம் அப்படியே அந்த பிரகாரத்தை சுற்றி வந்தீங்கன்னா குழந்தை அம்மன் சன்னதின்னுட்டு ஒன்று இருக்கும். அதாவது இந்த தாயார் அம்புஜவல்லி தாயார் வராக பெருமாளை மணம் புரிவதற்காக வரும்பொழுது 7 கன்னியர்கள், சப்த கன்னியர்கள் தோழிகளாக வந்தார்களாம். அங்கே திருமண தடை நீக்கிறதுக்கு, குழந்தை பிறக்கிறதுக்கெல்லாம் அங்கே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்புறம் விக்வக்ஷணர் சன்னதி இருக்குது. அப்புறம் நிறைய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் சன்னதி எல்லாம் இருக்குது. இங்கே வந்தோம்னா இந்த வராக பெருமாளை காதலித்து மணந்த அம்புஜவல்லி தாயார் அதி அற்புதமாக காட்சி தருவார். ஒரு பெரிய மண்டபம், ஊஞ்சல் மண்டபம் எல்லாமே அதில் இருக்கு. சிற்பங்கள், நாயக்க மன்னர்களுடைய சிற்பங்கள், அந்த புருஷ சூக்த மண்டபத்தில் இருக்கிற சிற்பங்களை எல்லாம் நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு சிற்பம் பாருங்க, ஒரு பெண்ணினுடைய அந்த பின்னால் அந்த கோலம், கோலம் என்கிறதால எல்லாமே கோலம் அழகுதான்.
அந்த பின்னலிட்ட ஜடைன்னு சொல்றோம் இல்லையா, அது எவ்வளவு அழகா அந்த கல்லில் அந்த சிற்பத்தை செதுக்கி இருக்கிறார்கள் என்று நினைத்தால் எவ்வளவு பெரிய அறிவு, எவ்வளவு பெரிய ஞானம், எவ்வளவு தொழில்நுட்பம். சரி, நேராக அந்த வராகரை போய் சேவிப்போம். இந்த வராகர் அற்புதமான வரப்பிரசாதி, என்ன கேட்கிறாரோ அதை தரக்கூடியவர். அதனாலதான் ஆண்டாள் என்ன சொல்லிட்டா, நான் இந்த வராக பெருமானைத்தான் நினைத்து கொண்டிருப்பேன். பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாய் உபமானமில்லா பன்றியா. இவருக்கு இணையா ஒரு பெருமாளையே பார்க்க முடியாது. ஞானத்தினுடைய அதிபதி அப்படின்னுட்டு வராக பெருமாளை சொல்றாங்க. ஞானத்தினுடைய அதிபதி, ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே அப்படின்னுட்டு ஆழ்வாருடைய பாசுரம். ஆழ்வார் திருவாய்மொழியில கடைசியில இவரைத்தான் நினைச்சு பாசுரம் பாடுறார். இப்படி சமுத்திரம் மூழ்கி கிடந்த அந்த பூமியை நீ காப்பாத்தினிய, எப்படி காப்பாத்தின? ரெண்டு கொம்பு, அந்த ரெண்டு கொம்புல அந்த பூமியை வச்சு உத்தாரணம் பண்ணியே, நான் இந்த மாதிரி ஒரு பெரிய இக்கட்டில் இருக்கிறனே, என்ன நீ காப்பாற்ற மாட்டியா? இப்படி சொன்னா அந்த பெருமாள் காப்பாத்துவாரா, காப்பாற்ற மாட்டாரா? அதை தான் இந்த பாசுரத்துல சொல்ல போறோம். அந்த பிரார்த்தனையே மனசுல நினைச்சுக்கிட்டு சொல்லலாம், இல்லாட்டி நீங்க நேரில் போய் ஒரு தரமாவது அந்த பெருமாளை போய் பார்த்து நீங்க இந்த பாசுரத்தை சேவிக்கலாம். எந்த நேரத்திலையும் உங்களுக்கு கஷ்டம் வரும்போது இந்த பாசுரத்தை சொல்லலாம். அப்படி அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம். இப்ப பாசுரத்தை பார்ப்போமே. கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ, நீல வரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோல வராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீல கடல் கடைந்தாய் உன்னை பெற்று இனி போக்குவனோ. வராக அவதாரத்தை எடுத்து நமக்காக வந்துட்டார் இல்லையா? அப்படி வந்தவரை விட்டுட்டோம்னா வேற யாரை வச்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு கொண்டுட்டு வருவது? பாசனம் அவ்வளவுதான். அன்பான அந்த திருமகள், அந்த திருமகள் கோல மலர்பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ, நீல வர இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோலவராகம் ஒன்றாய். அங்கே கோல மலர்பாவை, இங்கே கோல வராகம். மகாலட்சுமியினுடைய அழகு எவ்வளவு அழகோ அவ்வளவு அழகா இந்த வராகர். அதுவும் நீங்க அந்த உற்சவரை பார்க்கணும். பிரம்மனுடைய யாகத்திலே இருந்து வந்தவருங்கிறதால யஜ்ஞவராகர்னு பேரு. ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி தருவார். சந்தான கோபாலன் கீழே இருப்பார். இந்த குழந்தை இல்லாதவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அது பின்னாடி நித்திய புஷ்கரணின்னுட்டு இருக்கு. எம்பெருமானுடைய அந்த இரண்டு கண்களிலே இருந்து ஒரு அரச மரம், அஸ்வமரமும் துளசி தளமும் வந்தது அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அவருடைய வேர்வையிலிருந்து இந்த நித்திய புஷ்கரணி வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதி அற்புதமான புஷ்கரணி. அதனுடைய கரையில பார்த்தீங்கன்னா அஸ்வநாராயணர் இருக்கிறார். இந்த நிறைய நாக பிரதிஷ்டைகள் எல்லாம் பண்ணியிருக்கு. இந்த ராகு கேது தோஷம் உள்ளவங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, திருமணம் தள்ளி போறவங்க இல்லையா, குழந்தை பேர் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் அந்த நித்திய புஷ்கரணியிலே நீராடி என்ன பண்ணணும்? இந்த அஸ்வமரத்தை சுற்றி வந்து பெருமாள் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணோம்னா அந்த பால் நிவேதித்த பாலை பிரசாதமாக தருவாங்க. அப்போ அதை சாப்பிட்டோம்னா குழந்தை பேர் உண்டு, திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். ஒரு புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்குகிறோம், ஒரு வாகனம் வாங்குறோம்னா அங்கே பூஜை போட்டு அந்த வராக பெருமான் அவருடைய திருவடியில் அந்த சாவியை வச்சு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வாகனத்தை பயன்படுத்தணும்னா அந்த வாகனம் அவ்வளவு அற்புதமாக நமக்கு பயன்படும். அப்படிங்கிறதுக்காக வாகன பூஜையை போடுவதற்காக நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிக்கிறாங்க. காரணம், அவ்வளவு ஒரு சாநித்தியம் அந்த கோயிலில் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரார்த்தனை பாடலாக இந்த பாடலை பாடுங்க. எப்படி? கோலமலர்பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ, நீலவரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப, கோலவராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய், நீலக்கடல் கடைந்தாய், உன்னை பெற்று இனி போக்குவனோ. உன்னை அடைந்த பிறகு இனி விட்டுடுவனா? கிடைக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல, வராகக்ஷேத்திரம் இங்கே இருக்கு, இல்லாட்டியும் வீட்டில் இருந்தபடியே அந்த வராகரை நினைச்சுக்கலாம், இந்த பாசனை எழுதி வச்சுக்கிட்டு படிக்கலாம். இப்படி நமக்கு கிடைக்கக்கூடாதது கிடைச்சு கூட விட்டுடுவோம் அப்படின்னு சொன்னா அது நம்முடைய துர்லபம் என்று தான் சொல்ல வேண்டும், நமக்கு பேரின்மை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த பேராக இந்த வீடியோ மூலமாக இந்த தகவல் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த வராக பெருமானுடைய திருவடியை சரணடையுங்கள், இந்த பாசுரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு பாடினாங்க இல்லையா, அந்த மாதிரி வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும்.